உண்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். அவர் யாராவது இந்த மாதிரியான உச்சத்துல இருந்து ஒரு தலைவர் யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா? ஒரே ஒருத்தர். இன்னைக்கு நூறு ரூபா செலவு பண்ற இந்த காலத்துல, யோசிக்கிற காலத்துல பல கோடிய விட்டுட்டு எனக்கு செஞ்ச மக்களுக்கு நான் சேவை செய்யணும்டா, நான் வரேன்டா. உலகத்துக்கே தெரியும் தலைவர் தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமருவார். அதற்காக நாங்கள் எல்லாரும் போராடுவோம். ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போதும், அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு மைக்கு ஃப்ரண்ட்ல வச்சு அதுக்கு உடனே அதை ட்ரோல் பண்ணு, அதை பத்தி திட்டு. நம்மளை திட்டுறவன் போறவன்லாம் நீங்க பாருங்க, நம்ம ஆளுங்க கிட்ட மாவட்ட கழக செயலாளர்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்பாக அன்று முதல் இன்று வரை தலைவர் இந்த உச்சத்துக்கு வருவார், தலைவர் தமிழக முதல்வராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இல்ல அமருவார் என்பது உங்களுக்கு தெரியாமல் அன்று முதல் இன்று வரை போஸ்டர் ஒட்டினீர்கள், கொடி கட்டினீர்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினீர்கள். உங்களுக்குத்தான் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கிய ஒரே தலைவர் நம்ம தலைவர். மற்ற கட்சிகள் போஸ்டர் ஒட்டி கொண்டிருப்பார், போஸ்டர் ஒட்டி கொண்டே தான் இருக்கணும், நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டே தான் இருக்கணும், அவன் தான் இருப்பான். ஆனால் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா மச்சான், மாமா, மருமகன், மகன், மகள் என்றுதான் எல்லோரும் வாரிசராக இருப்பார்கள். இங்கு மட்டும்தான் தலைவர் தளபதி எவன் ஒருவன் உழைத்தான், அன்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டு யார் போஸ்டர் ஒட்டினாரோ அவனுக்குத்தான் நீ பதவி கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் காரிலே வருகிறான், அதுல வருகிறான், ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு ஒரு ட்ரோலு. உண்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். ஏதோ நம்ம கட்சியில ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆன மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. ஏங்க ஜல்லிக்கட்டு பிரச்சனைனா நேரடியாக போறாரு, அனிதா நீட்டு பிரச்சனைனா நேரடியாக வீட்டுக்கு போறாரு, துப்பாக்கி சூடுன்னா தூத்துக்குடிக்கு நேராக நைட்டு பதினோரு மணிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறாரு, கள்ளக்குறிச்சிக்கு போறாரு, பரந்தூருக்கு போறாரு, எல்லா இடத்துக்கும் தாங்க போயின்னு இருக்கிறாரு. நீங்க ஒழுங்கா ஆட்சி அமைச்சிருந்தா அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துருப்பாருங்க. நீங்க ஒழுங்கா ஆட்சி அமைக்காதனால தாங்க அவரு வர்றாரு.
அவர் யாராவது இந்த மாதிரியான உச்சத்துல இருந்து ஒரு தலைவர் யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா? ஒரே ஒருத்தர். இன்னைக்கு நூறு ரூபா செலவு பண்ற இந்த காலத்துல, யோசிக்கிற காலத்துல பல கோடிய விட்டுட்டு எனக்கு செஞ்ச மக்களுக்கு நான் சேவை செய்யணும்டா, நான் வரேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்ம தளபதி. உண்மையாக யார் உழைத்து கொண்டு அன்று முதல் இன்று வரை இருந்தார்களோ அவர்களுக்கு தாங்க பதவி கொடுத்தோம். அது தப்பா? உனக்கு ஓணுன்னா காரு, காசு கொடுத்தா பதவின்னு எங்க கிட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒன்றியம், இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒன்றியம் கொடுக்குறோன்னு பேட்டி கொடுக்க சொல்ற, என்னென்னமோ பண்ற, முதலமைச்சர் நாதான் போஸ்ட் அடிச்சு அஞ்சு பேரை வச்சு ஒட்ட விடுற, என்னையா இது? உலகத்துக்கே தெரியும் தலைவர் தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமருவார். அதற்காக நாங்கள் எல்லாரும் போராடுவோம், உழைப்போம், மக்களோடு மக்களாக இருந்து நாம் எல்லாரும் இருந்து கொண்டிருக்கிறோம். தலைவரே, யார் எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்கள் தான் வேட்பாளர், உங்கள் முகம்தான் வேட்பாளர். நாங்கள் வீரவசனத்தை பேசிவிட்டு கைத்தட்டல் வாங்கி போகிற கூட்டம் அல்ல, உங்களுக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு உண்மையான கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.